ஒன்றரை வருஷம் ஆச்சு இல்லை கற்பனை. அதாவது என்னை வச்சு பல கட்டுக்கதைகள், பல கற்பனைகள், எவ்வளோ விஷயங்கள் நான் அப்படியே பார்த்துக்கிட்டே இருப்பேன் ஒன்று ஒன்றா. சில விஷயங்கள் வந்து மனசுக்கு ரொம்ப ரொம்ப புண்படுத்தும், சில விஷயங்கள் வந்து சிரிப்பு வரும். அந்த மாதிரி தான் போயிட்டு இருந்துச்சு ஒன்றரை வருஷம். நான் பத்திரிகையாளர்களை வந்து இன்னைக்கு வரைக்கும் சந்திக்கலை. உங்கள் ஏன் என் மேலே கோபமாக கூட நீங்கள் இருக்கலாம். அதுக்கு ரீசன் என்னென்னா, பதினஞ்சு வருஷமாக என்னை சந்திச்சிட்ருக்கீங்க. நான் வந்து ஒரு நூறு படத்துக்கு மேலே டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணியிருப்பேன், எவ்வளோ படங்கள் தயாரிச்சிருப்பேன், நாற்பது படத்துக்கு மேலே நடிச்சிருக்கேன். அந்த பதினஞ்சு வருஷத்துக்கான உழைப்பு எவ்வளோ பெரிய உழைப்பாக இருக்கும்னு ஒரு ஒருத்தவங்களுக்கு தெரியும். எவ்வளோ நாள் நான் தூங்கியிருக்க மாட்டேன், டே நைட் எத்தனை ஷூட்டிங் போயிருப்பேன், நான் அத்தனை பிஸ்னஸ் பண்ணுறேன், அவ்வளோ பிஸ்னஸ் போயிட்டுருக்கு எனக்கு. எவ்வளோ பேர் எனக்கு தெரியாத அரசியல்வாதியே இந்தியாவில் கிடையாது. இதுதான் உண்மை. எல்லாரு கூடயும் அண்ணன் தம்பியா பண்பா, எல்லா ஜாதியினர்கிட்டையும் அன்பா, எல்லா பழக்க வழக்கத்துல எல்லா கட்சியினர். என்ன தான் நினச்சிட்டு இருக்கீங்க நான் ஒரு கட்சியில் இருக்கேன்னு கிடையாது. எல்லா கட்சியிலையும் எனக்கு நண்பர்கள் இருக்காங்க, எல்லா கட்சியோட தலைவரும் எனக்கு நல்ல பண்பா இருக்காங்க, அதெல்லாம் இருக்கு. அப்படி ஒரு சூழ்நிலையில என்னை பற்றி ஒரு தவறான விஷயம் நான் இன்னைக்கு வரைக்கும் பத்திரிக்கை இதெல்லாம் சந்திக்கலை. ஏன்னா அதை நான் வந்து ஒரு மென்ஷனாகவே நான் பண்ணல, அதுதான் உண்மை. நான் அப்படி பண்ணியிருப்பேனா? ஒரு பதினஞ்சு வருஷம் அவ்வளோ உழைப்பு, ஒரு நடிகர் வந்து லுக் ஆஃப் நோட்டீஸ் கொடுத்து ஏர்போர்ட்டில் இறங்கி போலீஸ் கூட்டிகிட்டு போய் உள்ளே வச்சு எஃப்ஐஆர் போட்டால் என்ன நடக்கும் உங்களுக்கு தெரியுமா? அவ்வளோ விமர்சனங்கள், அவ்வளோ கமெண்ட்ஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க. யோசிச்சு பாருங்கள், என்னோட உழைப்பு என்ன இருக்கும், எப்படிப்பட்ட நான் மனுஷன். நான் ஓ இண்டஸ்ட்ரியில் நான் கேட்குறேன் ப்ரெஸ் மீட்டில், ஒரு டைரக்டர், ப்ரொடியூசர், தயாரிப்பாளர் சங்க துணைத் தலைவராக இருந்திருக்கேன், நடிகராக இருந்திருக்கேன், நடிப்பை இவ்வளோ ஒரு செக்கு பவுன்ஸ் கேஸ் என் மேலே இருக்கா? ஒன்று இருக்கா? எதுவுமே கிடையாது. ஒருத்தவங்க என் மேலே குற்றம் சொல்லியிருக்காங்களா? அப்போ பதினஞ்சு வருஷமா ஒரு சினிமா துறையிலேயே ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்கிற ஒரு உண்மையானவன் எப்படி அந்த விஷயத்த பண்ணியிருப்பேன்? அதனால அந்த விஷயத்தை பற்றி நான் பேச விரும்பலை, அது விட்டுருங்க. என் வாழ்க்கையில் அது நடந்த சம்பவம், அது ஒரு அனுபவம். அதை வந்து நல்ல விதமாக சட்டத்தின் சட்டம் கொஞ்சம் டிலே ஆகும், அந்த சட்டத்தில் வர்றதுக்காக நான் வெயிட் பண்ணேன். சட்டம் வந்து எனக்கு ஒரு நல்ல தீர்ப்பை கொடுத்துச்சு. அந்த கடவுளுக்கு ரொம்ப நன்றி, என் தந்தைக்கு ரொம்ப நன்றி. எங்கள் தந்தை அப்பா அப்பா வந்து அவ்வளோ உழைச்சிருக்காரு என் கடவுள். ஸோ என் குடும்பத்தினருக்கு நன்றி, என் அன்பான ரசிகர்களுக்கு நன்றி.
என் மேல இவ்வளோ அன்பு இவ்வளோ அன்பு வச்சிருக்காங்க. எனக்கு தெரியும், நான் அங்கேருந்து ஒரு ஒரு விஷயமும் நான் கேட்டுட்டு இருக்கேன். வட மாவட்டம் இல்லை, தென் மாவட்டம் இல்லை, எல்லா மாவட்டத்தில இருந்து என்னோட தம்பிமார்கள் தங்கைமார்கள் அன்பு எல்லாருமே அவ்வளோ அன்பு செலுத்தினாங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி. சினிமா என்ன விட்டு போகாது, நான் சினிமா விட்டு போக மாட்டேன். அதே மாதிரி அரசியலும் என்னை விட்டு போகாது, அரசியலை விட்டு நான் போக மாட்டேன். இதான் உண்மை. சரி, இப்போ வந்து நம்ம காடு வெட்டிக்கு வருவோம். மனசார சொல்றேன், சத்தியமா சொல்றேன், ஐயா காடு வெட்டு குரு, அந்த காடு வெட்டி அப்படின்னு ஒரு அந்த கேரக்டர் நான் நடிச்சதுக்கு பெருமைப்படுறேன். இவர் சொன்னோனே, சோலை வந்து சொன்னோனே எனக்கு எனக்குள்ள ஒரு, ஏன்னா அவரை பத்தி எவ்வளோ கேள்விப்பட்டிருக்கேன், எங்க அப்பா கூட நல்லா பழகியிருக்காரு, அவரை போய் நான் சந்திச்சிருக்கேன், எவ்வளோ தடவை சந்திச்சிருக்கேன் அண்ணனை. ஸோ அப்படிப்பட்ட ஒரு பண்பானவர், ஒரு பாசமா என்ன அவர் பிடிக்கிறதே அந்த அந்த ஒரு ஸ்ட்ரென்த் அந்த அப்படி இருக்கும். ஸோ அதெல்லாம் மைண்டில் வச்சுட்டு தான் அந்த படம் ஃபுல்லாகவே பண்ணேன் நான். அதில் ஒரு டைலாக் இருக்கும், ஒரு டைலாக் இல்லை பல டைலாக் கொடுத்துருக்காரு. பல இந்த ஆள் ரொம்ப மோசமானவங்க. யோ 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 நான் அதாவது ஏற்கனவே மோகன்ஜி வச்சு செஞ்சுட்டாப்ல திரௌபதி. இவர் ஒரு ஒரு கதையை எடுத்துட்டு வர்றாரு சோலை. ஒரு ஒரு கதை வச்சா கண்டிப்பா சென்சார்ல பிடிப்பாங்க. கொடுத்தாங்க முப்பத்தோரு கட்டு, நான் சொல்லிட்டேன் நாற்பது கட்டு உனக்கு கொடுப்பாங்க. அவன் ஒன்பது கட்டு கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க. ஆனா அதெல்லாம் போராடி இவ்வளோ நாள் அந்த கஷ்டம், அது அந்த ப்ரொடியூசர்ஸ் சப்போர்ட் பாருங்க இவருக்கு. ஸோ ரெண்டு ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க, பாவம் போயிட்டே இருப்பாங்க கேஸு, பல பிரச்சனைகள். உண்மையிலே வந்து ஐயா குரு குடும்பத்தினருக்கு நான் ஒன்று சொல்றேன், இந்த படம் உங்களை பெருமை அடைய செய்யும். இதுக்கு நான் உத்தரவாதம். மிரட்டி இருக்கார்ப்புல படம். எனக்கு தெரிஞ்சு குடும்பம் குடும்பமா ரொம்ப வருஷம் கழிச்சு என் மாமா படத்துக்கு போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சின்ன கவுண்டரு இந்த மாதிரி படங்களுக்கு போயிருப்பாங்க, டிராக்டர் பிடிச்சி போயிருப்பாங்க. அதுக்கப்புறம் திரௌபதிக்கு போனாங்க, இப்ப காடு வெட்டிக்கு வருவாங்க. இந்த பேச்சை ரொம்ப நாளா மிஸ் பண்ணியிருப்பீங்க. இப்போ ஏன்னா பேசுறதே நான் விட்டுட்டேன், என்னென்னமோ கற்பனை பண்றதுனால விட்டாச்சு, போங்கடா என்னமோ பண்ணி தொலைங்கடான்னு விட்டேன். ஸோ இதில் உழைச்ச எல்லாரும், எல்லாரோட உழைப்பு ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. கண்டிப்பாக அந்த படம் வந்து உங்கள்கிட்ட கொடுத்தாச்சு, மக்கள்கிட்ட கொடுத்தாச்சு. இதை நம்ம உணர்வு சார்ந்த ஒரு படம். இது வந்து வட மாவட்டம்னு இல்லை, மொத்த வாழ்கிற எல்லா மக்களுக்கும் வந்து அந்த படம் பார்க்கும்போது உண்மையான ஒரு விஷயத்தை தானே பிரதிபலிச்சிருக்காங்க. இதில் எந்த தவறும் கிடையாது. அது வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி ஜாதி படம்லாம் கிடையாதுங்க. அது ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ரெண்டு தரப்பினருக்கான ஒரு முக்கியமான படம்.
ரெண்டு பேருமே பெருமைப்படுவாங்க. பல விஷயங்கள் இருக்கு, பல சம்பவங்கள் இருக்கு. அது இந்த ஆள் ஏதோ வச்சுட்டாரு, விடுங்க, பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. ஸோ இந்த படத்தில் நடித்த ஹீரோயின் எல்லாரும் எல்லாத்துக்கும் வந்து வாழ்த்துக்கள்மா, ரொம்ப நல்லா நடிச்சிங்க. என் அப்பா வந்து ரொம்ப நல்லா நடிச்சிருக்காரு. ஸோ அவர் ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக வந்து அழகப்பன் சாருக்கு வந்து ஒரு பெருமையாக இருக்கும் அந்த கேரக்டர். என்னை வாழ்த்த வந்த எல்லா அன்பு உள்ளங்களுக்கு எல்லாத்துக்கும் நன்றி. மூர்த்தி தேவர் பங்காளி, கணேஷ் தேவர் பங்காளி. அதாவது என்னன்னா, நான் கமெண்ட்ஸில் பார்த்துக்கிட்டே இருப்பேன், ஜாதி வெறி பிடிச்சவன். டேய் ஜாதி, நான் எந்த ஜாதியுமே தப்பாக பேசலடா, எல்லாருமே ஒன்று தான், அதில் எந்த இதுவுமே மாற்றமும் கிடையாது. அவங்கவுங்க உணர்வு தானே, எல்லாம் உணர்வு தான், இதில் எந்த தவறுமே கிடையாது. அவங்க அவங்கள பாதுகாத்துக்கிறாங்க, குடும்பத்தை பாதுகாத்துக்கிறாங்க, அவ்வளவுதான். இப்போ இப்போ இந்த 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 வட மாவட்டம்னா அவங்க குடும்பத்தை பாதுகாத்துக்கிற அந்த பாதுகாக்கப்பட்ட பெரிய தலைவன் தான் காடுவெட்டியார். அது போன்று எல்லா சமூகத்துல இருந்து எல்லா சமூகத்துல இருந்து அவங்க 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 ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறாங்க. இதுல எந்த தவறும் கிடையாது. ரொம்ப சந்தோஷம். இங்கே வருகை தந்த அனைவருக்கும் என்னோட மனப்பூர்வமான நன்றி, நன்றி. ஆ முக்கியமாக வந்து மியூசிக்கை பற்றி சொல்லியே ஆகணும். இவன் ஒரு சேட்டை பிடிச்சவன். இவன் லிரிக்ஸ் எழுதும் போனே ரொம்ப கான்ட்ரவர்சியாக எழுதி கையில் கொடுத்தாப்புல. ஸோ இனிமே தான் உனக்கு லைஃபு. எமோஷனுக்கெல்லாம் சினிமாவில் இடமே கிடையாதப்பா. நீ அழுதாலோ வச்சாலோ சினிமாவில் இடமே கிடையாது. நாளை காலையில் நம்ம செத்தா கூட கழுவி வச்சு போயிட்டே இருப்பாங்க. That is cinema, that which I have seen. உண்மையான உணர்வு பூர்வமான சினிமா மக்கள் இருக்காங்க. இந்த பத்திரிகையில வந்து பத்து அஞ்சு பர்சன்ட் என்னை பத்தி தப்பா போட்டாங்க. தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் பத்திரிகையாளர் எனக்கு ஃபோன் பண்ணாங்க, சுரேஷ் நீ நல்லா வேண்டாம், நீ ஒன்றும் பண்ணியிருக்க மாட்டான். அந்த ஒரு அன்பு. அதே மாதிரி நீ சினிமாவில் எமோஷன் ஆகாத, உன் திறமை மிகப்பெரிய திறமை, உனக்கு மிகப்பெரிய திறமை. அதுவும் சாதாரண பாட்டுலாம் நீ போடலை, நீ வந்து காடு வெட்டியாருக்கு பாட்டு போட்டிருக்க. நீ ரொம்ப பெருசா வருவ. ஸ்ரீகாந்த் தேவா சார், அது தேவா, ஸ்ரீகாந்த் தேவா சாரெல்லாம் கிடையாது, அது சிங்கக்குட்டி. அது சிங்கம் எப்ப இருந்தா வெற்றி வெற்றி வெற்றின்னு ஒரு பாசிட்டிவான ஒரு மனிதர், நல்ல மனம் கொண்டவர். ஸோ அவருக்கும் இன்னும் பல வெற்றிகள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. நேஷனல் அவார்டு இல்லை, ஆஸ்கார் வரைக்கும் அவர் போவாருன்னு சொல்லிட்டு இங்கே வருகை தந்த எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி, நன்றி, நன்றி.
மேடையில் இருக்கிற பெரியவர்கள் அத்தனை பேருக்கும் வணக்கம். அஹ் பத்திரிகையாளர் அனைவருக்கும் என்னோட இனிய வணக்கம். இந்த படக்குழுவினரை பாராட்ட எங்கெங்கேருந்து ஊர்லேருந்து கிளம்பி இவ்வளோ பேருக்கு கைத்தட்டி விசில் அடித்து கொண்டாடுறீங்க, உங்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கம்.
ரொம்ப பாசிட்டிவாக போயிட்டுருக்கு ஃபங்க்ஷன், பயங்கரம் பாசிட்டிவாக போயிட்டுருக்கு. சுபாஷ் அண்ணன் மட்டும்தான் கொஞ்சம் அப்படி தழு தழுன்னு பேசிட்டார். மற்றபடி படத்தோட வெற்றி வந்து இங்கேயே பெரிய இங்கேயே முடிவாகப்பட்டது. படம் எப்படி போக போகுது அப்படின்னு கொண்டாட தான் போகிறீங்க, பார்க்க தான் போகிறோம். சுபாஷ் அண்ணன் கவலைப்பட வேணாம். இது வந்து இப்படி இப்படிலாம் தாண்டி பிரச்சனையெல்லாம் சந்திச்சு வந்த படம் தான் மறுமலர்ச்சி. உங்களுக்கு தெரியும் அதை வந்து எப்படி அது வந்து யானை மேலே அம்பாரி வச்சு குருவன் எப்படி படத்தை கொண்டு போய் தேட்டருக்கு விட்டாருன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ அடுத்து திரௌபதி நான் சந்திக்கிற பிரச்சனை நான் தனியாக சந்தித்தேன். நீங்களாவது இவ்வளோ பேர், உங்களுக்கு கோபி அண்ணன் கூட இருந்தார், மாரியப்பண்ணன் கூட இருந்தார், நிறைய பேர் இருந்தார். நான் தனியாலாம் திரௌபதியை வந்து சென்சாரில் அவ்வளோ போராடி அந்த ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணுற அன்றைக்கி வரைக்கும் அந்த க்ரௌட் ஃபண்டிங்கில் அந்த படத்தை கொண்டு வரதுக்கு நான் பட்ட கஷ்டம் அது ஒரு புக்காக எழுதுனா கூட பத்தாது, அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன். பட் அதுக்கப்புறம் இவங்க கொடுத்த ரிசல்ட் இருக்குல்ல, அது வேறு மாதிரியான ஒரு ரிசல்ட். ஸோ அந்த மாதிரி ஒரு திரௌபதி மறுமலர்ச்சிக்கு அப்புறம் வட தமிழ்நாட்டிலேருந்து ஒரு பெரிய ஹிட்டாக போகிற படம் காடுவெட்டி. ஸோ நீங்கள் வந்து அதை அப்படி ஈஸியாலாம் போய் அதை அனுபவிச்சிட முடியாது, ஈஸியாக போய் அந்த வெற்றியை அடைஞ்சிடவும் முடியாது. இது இங்கே தழுதழுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது ஆரம்பம் தான். இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க ஆடியோ லான்ச்சுன்னு வந்து. இதுக்கப்புறம் தான் ட்ரெய்லர் வெளியே போக போகுது. இது சென்சார் பண்ண ட்ரெய்லர், இது வராது யூடியூப்பில். கண்டிப்பாக வேறு ட்ரெய்லர் வச்சுருப்பாங்க. சாதாரண ஆளுங்க இல்லை இவனுங்க, பின்னாடி இருக்கவனுங்க. நான் அப்படி தான் நம்புகிறேன். ஸோ யூடியூபுக்கு வேறு ஒரு ட்ரெய்லர் வரும், சென்சார் இல்லாத ஒரு ட்ரெய்லர் வரும். ஏன்னா சென்சாரில் கொடுத்த கட்டு அதெல்லாம் எப்படி உங்களுக்கு காட்டுவாங்க? அது பதினொன்று ஐம்பத்தி ரெண்டுக்கு ஏதோ இன்னும் இன்னொரு ஏழு நிமிஷம் கண்டி புது ட்ரெய்லர் தானே. ம் சொன்னல. எதுக்கு அதெல்லாம் மறைச்சி வச்சுட்டு ஒளிச்சு வச்சுட்டு சென்சாரில் தானே கட் பண்ணாங்க, ட்ரெய்லரில் காட்டிடலான்னு எல்லாத்தையும் காட்டியிருப்பாங்க. ஸோ பதினொன்று ஐம்பத்தி ரெண்டில் அதெல்லாம் பாருங்கள். அதுக்கப்புறம் வரப்போகிற பிரச்சனையை நீங்கள் எப்படி ஃபேஸ் பண்ண போகிறீங்கன்றதை பொறுத்து தான் இது எவ்வளோ பெரிய வெற்றி படமாக மாறப்போகுது. பின்ன அது அதை நம்பி தானே தைரியமாக பேப்பரில் கதை எழுதுறது, வேறு யாரை நம்பி எழுதுறது? ஆ எங்களை கூப்பிட்டு சினிமா ஃபங்க்ஷனில் அவார்டை கொடுக்க போகிறாங்க, ஃபங்க்ஷனு கூட கூட மாட்டாங்க எங்களெல்லாம். ஆனால் நீங்கள் கொண்டாடுவீங்கன்னு எங்களுக்கு தெரியும். அப்படி தான் நான் இவ்வளோ தூரம் வந்து நின்றுட்டுருக்கேன். இவ்வளோ வரவேற்பு, ஒரு ஒரு படம் ரிலீஸ் ஆகிறப்போ அவ்வளோ பெரிய ஓப்பனிங். ஸோ சினிமாக்குள்ளே கண்டிப்பாக கொண்டாட மாட்டாங்க, நான் சோலைக்கும் சொல்லிடுறேன், இந்த படத்தோட ப்ரொடியூஸ் பண்ணவங்களும் சொல்லிடுறேன். பட் மக்களோட கொண்டாட்டம் வேறு மாதிரி இருக்கும். அண்ணன் சொன்ன மாதிரி ஒரு பெரிய ஹீரோக்கு என்ன ஓப்பனிங் இருக்குமோ அந்த ஓப்பனிங் இந்த படத்துக்கு இருக்கும். இது ஒரு மினிமம் கேரண்டி படம். டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்கு நான் இந்த ஸ்டேஜில் சொல்லிடுறேன், இது ஒரு மினிமம் கேரண்டி படம். தைரியமாக வாங்கி தேட்டரில் போடுங்க. இன்றைக்கி இருக்கிற இந்த சினிமாவில் இருக்க வறட்சி இந்த படம் கண்டிப்பாக தீர்த்து வைக்கும்.
ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. நான் எல்லாமே பேசிட்டார் பேரரசு சார், புட்டு புட்டு வச்சிட்டாரு படத்தோட கதையை. அவருக்கு தெரியும், அதான் அவ்வளோ நாலேஜ் இருக்கிற ஒரு ஒரு டேரக்டர் பிரித்து சொல்லிட்டாரு. பெண்களுக்கு கண்டிப்பாக இது ஒரு பெரிய விழிப்புணர்வு விழிப்புணர்வு படமாக. ஏன்னா காடு வெட்டின்னு பேர் வச்சுட்டு வேறு என்னென்ன சொல்ல முடியும்? காடு வெட்டின்னு பேர் வச்சுட்டு சோலை ஏதாவது தப்பாக சொன்னாருன்னா என்ன ஆவார் சோலை? ஆ? ஸோ இங்கேருந்து இந்த இதை ஃபாலோ பண்ணி வரவங்க எல்லாருமே நிச்சயமாக பெண்களுக்கு பாதுகாப்புக்கு விழிப்புணர்வு படமும் பெண்களுக்கு நல்ல விஷயங்கள் சொல்கிற படமாக தான் எடுப்பாங்க. அதுக்கு நான் உத்தரவாதம். ஏன்னா அப்படி தான் எங்களுக்கு காடு வெட்டி குருவன் அப்படி தான் சொல்லிட்டு போயிருக்காரு. அவர் சும்மா சொல்லிட்டு போல. தமிழ்நாட்டில் முதல்ல இந்த மாதிரி தப்பு தப்பான காதல், ஜாதி பார்த்து காதல் பண்ணுறது, பணக்கார பெண்களை பார்த்து காதல் பண்ணுறவங்கள முதல்ல எதிர்த்தவர் அவர் தான். ஸோ அவரோட பேரை தலைப்பாக வச்சுட்டு வேறு என்ன சொல்ல முடியும்? நிச்சயமாக இந்த படம் ஒரு பெரிய விழிப்புணர்வு படமாக இருக்கும். என் படத்தை எந்தெந்த பெற்றோர்கள்லாம் போய் தேட்டரில் பார்ப்பீங்களோ நம்பி இந்த படத்தையும் போய் தேட்டரில் பாருங்கள். நான் உத்தரவாதமாக சொல்கிறேன். நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பெரிய விழிப்புணர்வும் ஒரு புது செய்தியும் இந்த படத்தில் வரும். சாதிக்கோட சாங்ஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. நான் முன்னாடியே கேட்டிருக்கேன், ஹெட்செட்லேயே கேட்டிருக்கேன். இப்போ தேட்டரில் தான் கேட்குறோம். ஹெட்செட் போட்டு சாங்ஸ் கேட்டிருக்கேன். அப்போயே சொன்னேன், இதில் ரெண்டு பாட்டு ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும் ஸ்க்ரீனில் பார்க்குறப்ப. நான் எதிர்பார்க்குறேன் அதை பார்க்கன்ட்டு. ட்ரெய்லர் எப்படி இருந்தது? மியூசிக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸ் எலிமெண்ட் வேறு உடச்சிட்டாரு அண்ணன். பேக்ரவுண்டில் வந்து குரு குருன்னு வரப்போகுதுன்னு, தேட்டர் என்ன கதி ஆக போகுதுன்னு. என்ன சூப்பர்ண்ணே, அதெல்லாம் பெரிய ஐடியா, ரொம்ப சூப்பர் ஐடியா அது. அது சாதாரணமாக வராது. கனெக்ட் ஆகிருக்கீங்க நீங்களும் சோலை ஆறுமுகம் சார் கூட, ரொம்ப சந்தோஷம். அது தேட்டரில் பாருங்கண்ணே. அதுக்கப்புறம் அது ரிங்டோன் இன்றைக்கி வரைக்கும் திரௌபதி ரிங்டோன் தானே வச்சு சுற்றி இருக்காங்க. நான் ருத்ரதாண்டவம் பண்ணிட்டேன், நான் ருத்ரதாண்டவம் பண்ணிட்டேன், நான் வந்து பகாசுரன் பண்ணிட்டேன். ருத்ரதாண்டவம் ரிங்டோன்னா பக்தியாக இருக்கவங்களாம் வச்சுப்பாங்க, உணர்வாக இருக்கவங்க எல்லாரும் திரௌபதி ரிங்டோன் தான். இப்போவும் எவ்வளோ பேர்கிட்ட இருக்குன்னு ஃபோன் அடித்தா தான் தெரியும், எல்லாம் சைலன்ஸ் போட்டு வச்சுருப்பாங்க. அப்படி கொண்டாடுற மக்கள். ஸோ வட தமிழ்நாட்டிலேருந்து அடுத்து வர ஒரு மிகப்பெரிய இயக்குனர் சோலை ஆறுமுகம். ஸோ ப பல கஷ்டப்பட்டிருக்காங்க. கேமராமேனோட ஒர்க்கு ரொம்ப ரொம்ப பாராட்ட வேண்டிய ஒர்க்கு. இந்த மாதிரி ஒரு படத்துக்கு ஒரு பக்கா கமர்ஷியல் வேல்யூ வந்து கேமராமேன் கொடுத்துருக்காரு. கண்டிப்பாக சோலைக்கிட்ட அந்த கமர்ஷியல் வேல்யூ இருந்திருக்காது. கேமராமேன் உருவாக்குனது தான் அந்த கமர்ஷியல் வேல்யூ நல்லா தெரியுது. ஏன்னா யதார்த்தவாதி சோலை. சோலையோட எழுத்துக்களில் சோலையோட பேச்சில் வந்து யதார்த்தம் தான் அதிகமாக இருக்கும். பட் ட்ரெய்லர் பார்க்குறப்ப ஒரு முத்தையா சார் படம் பார்த்த மாதிரி இருக்குது, ஒரு கமர்ஷியல் வேல்யூ அப்படி இருக்குது அதில். ஸோ அதை வந்து கேமராமேன் கொடுத்துருக்காரு, ஒரு பெரிய சப்போர்ட் அது. அப்படி ஸ்ரீகாந்த் சார் சார் தேவா சாரோட மியூசிக்கும் அதில் சேர்றப்ப அதோட கமர்ஷியல் வேல்யூ வந்து இன்னும் ஹை போகுது. ட்ரெய்லர் பார்க்குறப்பவே நமக்கு வந்து கூஸ் பம்ப் மூமெண்ட் வருது. ஸோ தேட்டரில் கனல் கண்ணன் மாஸ்டரோட ஸ்டண்ட் நான் ஷூட்டிங் ஸ்பாட்லேயே போய் பார்த்தேன். அதை பெரிய ட்ரீட் இருக்குது உங்களுக்கு. எ- எனக்கு இவ்வளோ கமர்ஷியல் வேல்யூ படம் பண்ண தெரியாது. ஏன்னா என் கேமராமேன் எனக்கு மேலே யதார்த்தவாதி. நானாவது ஒரு சீன் டேய் கொஞ்சம் கமர்ஷியல் போகலான்டான்னா அவன் கையை பிடிச்சி ஏற்றுருவான், தப்பு பண்ணுற, இன்னும் எவ்வளோ லைவாக போட்டு போகலான்ருவான். ஸோ இப்படி என் இதே ஃபாலோ பண்ணால் உங்களுக்கு போர் அடிச்சிடும். ஸோ இங்கேருந்து ஒரு மாறி சோழ ஒரு புது படம் காட்ட போகிறாரு. ஒரு ரெண்டு பேர் ரெண்டு எக்ஸ்ட்ரீம்லேருந்து இன்னும் தொடர்ந்து படங்கள் பண்ணுவோம். ரொம்ப சந்தோஷம். ஆஹ் என்னோட என்னோட அப்டேட்டும் சீக்கிரம் சொல்கிறேன், கேட்டதாக இருக்கீங்க. எனக்கு வந்து நான் ஒரு பெரிய தயாரிப்பு நிறுவனம், பெரிய ஹீரோ கூட அவங்க கூட ஒர்க் பண்ணணும்னு நினச்சதால இவ்வளோ டிலே. அது தப்பு தான் போல். நான் திரௌபதி டூ பண்ண போகிறேன் சீக்கிரம் சீக்கிரமாக. நான் முடிவு பண்ணிவிட்டு எப்போ பண்ணுறேன்றது அறிவிப்பு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி காட்டு வெட்டியை கொண்டாடி முடிங்க, அடுத்த அறிவிப்பு சீக்கிரம் வரும். எல்லாருக்கும் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். இந்த படத்தில் ஒர்க் பண்ணவங்க அத்தனை பேரும் ஜெயிக்க போகிறீங்க. ஆர்கே சுரேஷ் அண்ணா தி சினிமாவில் ஒரு பெரிய சம்பவம் பண்ண போகிறார். சொன்ன மாதிரி அடுத்த நெப்போலியன் சார் ஒரு ஒரு வீரமான ஹீரோ, ஒரு கிராமத்து ஹீரோ வேணும்னா ஆர்கே சுரேஷ் சாரை தேடி போய் நம்ம கதை சொல்லலாம். என்கிட்ட சண்டை போட்டுன்னு இருக்காரு, டேய் மீசன்னு ஒரு டைட்டிலில் கதை வச்சிருக்கேன்டா, எப்படா டேரக்ட் பண்ண போகிறேன்னு சண்டை போட்டுன்னு இருக்காரு. நான் ரிச்சர்ட் சாருக்கு ஒரு படம் பண்ணோன்னே, அது கடைசி மூணு படம் பண்ணுறேன்னு அவருக்கு வாக்குறுதி வந்து அதை முடிச்சுட்டு வந்து கண்டிப்பாக நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படம் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் பிஸி ஆகிடுவீங்க காடு வெட்டிக்கு அப்புறம் தெரியுது. ஏன்னா கமர்ஷியல் வேல்யூ அவ்வளோ பீக்கில் இருக்குது, மாசாக இருக்கீங்க ஸ்க்ரீனில் பார்க்க. உங்களை வில்லனாக இருக்கிறப்பவே எனக்கு பாம்பேலேருந்து ரெண்டு பொண்ணுங்க ஃபோன் பண்ணி உங்கள் நம்பர் கேட்டாங்க. ஹீரோ ஆனதுக்கப்புறம் எனக்கு பாம்பேல ஒரு ஃப்ரெண்ட் இருக்காங்க, அவங்க ப பெரிய ஃபேன் உங்களுக்கு. என்கிட்ட நம்பர் கேட்டு பயங்கர தொல்லை. ஹீரோ ஆனதுக்கப்புறம் என்ன நல்லா நடக்க போதோ தெரியல. ஸோ பிஸி ஆகிடுவீங்க, எங்களெல்லாம் மறந்துடாதீங்க. ஸோ பல தயாரிப்பாளர்கள் இந்த படத்துக்கு இது ஒரு வெளியே தெரியாத ஒரு கூட்டு முயற்சி திரைப்படம். ஏன்னா நான் ரொம்ப ஐநூறு நூறு இரநூறுன்னு வாங்கி திரௌபதி பண்ணதால நான் வெளிப்படையாக அதை கூட்டு முயற்சின்னு சொன்னேன். இந்த படத்தில் ஒரு ரொம்ப பெரிய அமௌண்ட்டாக ஷேர் பண்ணி டென் லேக்ஸ்க்கு மேலே ஷேர் பண்ணி பல தயாரிப்பாளர்கள் இணைஞ்சி செஞ்ச படம் வந்து இந்த காடு வெட்டி. அவ்வளோ பேருக்குமே நிறைய சோதனைகள், மன உளைச்சல். ஏன்னா ஒரு நாலு வருஷம் ஒரு பெரிய அமௌண்ட்டு முடங்கி இருக்கிறது சின்ன விஷயம் இல்லை. படம் ரிலீஸ்க்கு முன்னாடி இந்த படம் சேட்டலைட் ஓடிடி கண்டிப்பாக வாங்க மாட்டாங்க. ஏன்னா இவங்க அந்த மாதிரி சம்பவம் தான் பண்ணியிருக்கிறது. ஆனால் ரிலீஸ்க்கு அப்புறம் இதுக்கான டிமாண்ட் ரெண்டு மடங்காக தான் இருக்கும். ஸோ வெயிட் பண்ணி எல்லாரும் சேர்ந்து செலிப்ரேட் பண்ணுங்கள், எதுவும் அவசரப்படாதீங்க. வெயிட் பண்ணிங்கன்னா ஒரு பெரிய சக்ஸஸ் இருக்குதுன்னு சொல்லிவிட்டு உங்களை நம்பி தான் நானும் சொல்லிட்டு போய் தைரியமாக உட்கார்றேன். படத்தை ஹிட்டாக வேண்டியது உங்கள் பொறுப்பு. வாழ்த்துக்கள்.